என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
சிரமப்பட்டு புள்ள பக்குறீங்களா, சிரமம் இல்லாம புள்ள பக்குறீங்களா?
சிரமப்பட்டு தான் வைக்கிறோம்.
சரியான பொம்பளை பிள்ளை, விவரமான பொம்பளை பிள்ளை, அறிவான பொம்பளை பிள்ளையா இருந்தா உன்னைய நான் கர்ப்பமாக்குற மாதிரி நீ என்னைய கர்ப்பமாக்க ஐம்பது மாசம் நான் சுமக்கிறேன்.
ம் ம் இருங்க, எல்லாம் அமைதியா இருங்க. ஆ ஊட ஒரு ஆம்பளை பேசிட்டா விசில் அடிக்கிறீங்க. நான் பேசுறேன் விசில் அடிக்கிறீங்களா நீங்களா?
ஆமா, நான் சூட பேசிருக்கேன், சொல்லு.
இருங்க இருங்க, உங்க விஷயத்துக்கு நான் இருங்க, அமைதியா இருங்க. நீ சொல்ற மாதிரியே உன்னை நான் மாசம் ஆக்குறேன், மாசம் ஆக்குறேங்க, ஆக்குறேன்.
சரி,
அட சும்மா இருங்க கொழுந்தனாரே. அப்படியே மாசமாக்கிட்டா நீ எப்படி பெப்ப?
நீங்க எப்படி வைப்பீங்க?
நாங்க கர்ப்ப பையன்னு ஒண்ணு வச்சிருக்கோம். உனக்கு கர்ப்ப பை இருக்கா?
எங்க அப்பதாட்டு சுருக்கு பைய வச்சாது நான் பிள்ளை பத்து காட்டு வெளியே சென்னை ஆச்சு நீனு. இது உனக்கு தேவையில்லை.
சரி இருங்க, எனக்கு சின்ன சந்தேகம். நீ சுருக்கு பைய வச்சு பெத்துக்க, இல்ல கேரி பைய வச்சு பெத்துக்க, பெக்கிறதுக்குன்னு எங்களுக்குன்னு ஒரு வழி இருக்கு.
சரி,
உனக்கு என்ன வழி இருக்கு?
நான் வாந்தி எடுத்த மாதிரி கூட கக்கி கூட எடுத்துக்கிட்டு உனக்கு தேவையில்லை.
பாதிதாயா வரும், முக்குனா பீதாயா வரும். என்ன
போமாங்கிட்டு.
எழுந்திருக்குல்ல, என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
ஜெயபிரியா, என்ன பத்தி உனக்கு தெரியாது.
கோவம்
என்ன கோவம் பேசுறேன்,
என்ன என்ன
அடப்பு தெரிஞ்சு போயிரு.
சண்டை எடுத்துட்டு நீங்க வேடிக்கை பார்க்காம.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
நான் ரொம்ப மோசமான ஆளு.
ஏன் என்ன நீ மோசமான மோசமான நீ என்ன பண்ணுவ?
நான் ரொம்ப அகராதி பிடிச்சவன் தெரியுமில? ரொம்ப ரொம்ப திமிரு பிடிச்சவன் நானு.
நான் திமிரு பிடிச்சவன்.
அப்படியா?
ஆமா,
சரி, உன் திமிரு அடக்கிறதுக்கு தான் நீங்க சர்வல் அடிக்க நான் வந்திருக்கேன்.
உங்க திமிரு அடக்கிறதுக்கு தான் பொம்பளை என்னையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு நான் எங்கேயோ போக வேண்டிய வேலைக்கு எங்கேயோ வந்து நிக்கிறேன் தெரியுமா?
எல்லாம் அப்படிதான். நாங்களும் எல்லாரும்
ஆமா, அதனால பரவாயில்ல, நம்ம வந்துட்டோம்.
நமக்கு பிராப்தம் எங்க இருக்கோ அங்கதான் எல்லாரும் வர முடியும்.
ஆமா, அதனால இன்னைக்கு ஆமா கண்டிப்பா நான் முடியல.
பிராப்தம் எழுதி நாம தான் வரணும்னு எழுதி இருக்குது. பாப்பா எதனாலும்
ஆமா, இன்னைக்கு ஆக்சுவலா இன்னைக்கு வந்து நான் தேர்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போக வேண்டியது. நம்ம வீரகாளியம்மன் காசு நம்ம வாங்கணும் அப்படிங்கிற குடுப்பனை இருந்துதான் இங்கதான் வந்து ஆகணும். அதனால இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்தியன் சலூன் சார்பாக இங்கே ஆளுநர் அருமை தம்பி சூர்யா அவர்களுக்கு தலையங்கத்தை சேர்ந்த பூமி அன்புள்ளங்கள் தலா ஐம்பது ரூபாய் அன்பளித்து கௌரவித்திருக்கிறார்கள்.
ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ தக்காளி,
அவர்களுக்கு நன்றி நன்றி.
தக்காளி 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 என்னன்னு அப்படியே எங்கள் ஆல்ரவுண்டு சூறாவளியை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்த அன்பு சின்னங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதையும் நான் தான் சொல்லணுமா? ஏய் சரிம்மா, இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பண்றேன், இலை வியாபாரம்.
என்ன வியாபாரம்? இளநியா? என்னம்மா கொம்மடிக்காய் சைஸ்ல வச்சுக்கிட்டு இளநீ இருக்கிற?
ஹலோ ஹலோ ஹலோ, மூஞ்சி இங்கே இருக்கு.
யாப்பா, நானும் ஆறு ஏழு வருஷம் பார்த்துருக்கேன், அது அப்படியே தான் இருக்கு.
அப்படியே அதுக்குதான் ரெண்டு துண்டை வச்சிருக்கிறான்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன அன்பு
சரி சரி.
ஏ முத்துராஜ், ஏய் ஏய் அழகா வாழாட்டிட்டு போகு.
ஆ ஏய் ஆ ஆமா, யார் போறது? யார் போறது? யாரை தேடி? ஜெயப்பிரியாவை தேடி.
சரி,
சரி இருக்கட்டும். இப்ப வந்து நீங்க இளநீ வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமாங்க,
சரி, இப்ப இளநீ கொண்டு வந்தீங்களே, வியாபாரம் எப்படி போகுது?
நல்லா போய்கிட்டு இருக்கு.
எத்தனை இளநீ கொண்டு வந்தீங்க?
இப்ப நாங்க கொண்டாந்தது நிறைய இளநீ, எல்லா இளநீ வித்து போச்சு, மிச்சம் இருக்கிறது ரெண்டு இளநீ.
ஆ சரி. ஆ
இப்ப யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க,
எத்தனை மிச்சம் இருக்கு? ரெண்டு தானா? அப்ப எல்லா இளநீ வந்துட்டீங்க, ரெண்டு மட்டும் மிஞ்சி இருக்குன்னா அப்ப இந்த ரெண்டு இளநியும் யாருக்கிட்டயா கொடுத்துருக்கீங்க?
வித்துருச்சு.
யாரோ புடிச்சு ஆட்டி பார்த்திருக்காங்க.
கொடுக்கலங்க, ரெண்டு இளநீ மிச்சம் இருக்கிறதுனாலதான் விக்கிறதுக்கு வந்திருக்கேன். அதை வாங்கி
அப்படியா? சரிம்மா சரிம்மா. ஆகையினால நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் வியாபாரி தான்.
இளநீ சாப்பிடலா? இளநீ சாப்பிடலா? ஒரு இளநீ இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி அஞ்சு
இளநீ இருபத்தி நாலா இருபத்தி அஞ்சா?
ரொம்ப விலை கூட தெரியுதுமா.
என்ன ஒரு ரூபா குறைஞ்சிருச்சு. ஏயா நூத்தி நாற்பது ரூபா கொடுத்து ஒயின் ஷாப்ல குவார்டர் வாங்கி சாப்பிடுறீங்களே, அது சாப்பிடனால வயிற்றுல புண்ணா தானே ஆகுது. ஏன் அப்படி இளநியை வாங்கி சாப்பிட்டா உங்க சூட்டை தணிச்சு விடுங்க.
அப்ப நாளைக்கு ரெண்டு இளநீ கொடுமா.
சரிம்மா. ஆகையினால உங்க வியாபாரத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லட்டுமா? நான் ஏழு வயசுல எள்ளி வித்தவன், பதினாறு வயசுல இறைச்சி நின்னவன், ஏழபல கானகம் மேல்வெளி கானகம், ஏழபல கானகம் மேல்வெளி கானகம், இளநீ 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 இளநீ. ஐயா செம்பரணி, ஐயா முட்டரணி, ஐயா செம்பரணி, ஐயா முட்டரணி, இளநீ கேட்டு யானோ பழனி. நம்ம இருக்கிற இளநீ எவ்வளோ?
ஆகையினால நீங்கள் இளநீ வியாபாரம், நான் வந்து நொங்கு வியாபாரி. உம் ஆமாமா. உங்க இளநீல எவ்வளவு தண்ணி வரும்?
மிஞ்சி போனா அரைப்படி தண்ணி தரும், இல்லைன்னா ஒரு படி தண்ணி தரும். இப்பதான் எங்க புதுக்கோட்டையில வந்து இந்த கஞ்சா புயல் ஒண்ணு வந்து எல்லா மரத்தையும் அடிச்சு, ஒரு மரமும் இல்லை, மரமே இல்லாம புதுக்கோட்டையே வறண்டு போயிருக்கு.
அப்படியா? நம்ம நொங்குல என்னம்மா, நம்ம நொங்குல நீங்க விடிய விடிய தோண்டி குடிக்கணும்னு நினைச்சாலும் ரெண்டு சொட்டு மூணு சொட்டு தான், அவ்வளவுதான்.
ஆண்டவனோட படைப்பப்பா, யாருனால மாத்த முடியும்?
ஆமா. ஆகையினால நீங்கள் ஒரு வியாபாரி, நான் ஒரு வியாபாரி.
சரி பண்ணலாமே.
ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா? நான் ஆடுனா, பாடுனா, ஓடுனா, உக்காந்தா, படுத்தா.
நானும் ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். அது வேற யாரும் சிரிச்ச வாய பாரு.
ஏம்மா படுத்து ஆடுனா ஆடுவீங்களா?
படுத்தாடுவே. ம் ம் முயற்சி பண்றேன்.
நிஜமா நிஜமா? அப்படியா? அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
யாரு யாரு வீட்டுக்கார?
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பு சேலைக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
நான் நிக்கட்டுமா போகட்டுமா,
அடி வரது நிற்கிற புதுக்கோட்டை ஜெயப்பிரியா குட்டி,
அடி முறைச்சு நிற்கிற புதுக்கோட்டை ஜெயப்பிரியா குட்டி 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 குட்டி
குட்டி குட்டி குட்டி குட்டி குட்டி குட்டி குட்டி குட்டி. இது நல்ல சிவத்த குட்டி, நல்ல கொழுத்த குட்டி, நல்ல கட்ட குட்டி.
நல்ல கொழுத்த குட்டி, நல்ல கட்ட குட்டி,
என்ன கட்ட குட்டி குட்ட குட்டி நல்லா தானே இருந்தேன்.
பாட்டு பாடுறமா. இது செவத்த குட்டி, இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி
செவந்த குட்டி, இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
கண்ணங்கருத்தகளை ஏத்தனங்க முட்டு கூட கனகத்தை பூமியில ஏத்தனங்க முட்டு கூட
ஏத்தனிக்கா கொண்டு கொடு, கானகத்து பூமி ஏத்தனிக்கா கொண்டு கொடு,
இருட்டு மொழி கையில ஏத்தனங்க முட்டு கூட
ஏத்தனிக்கா கொண்டு கொடு,
உருட்டி மொழி கையில உடம்பெல்லாம் உடலுமாய்
ஏத்தனிக்கா கொண்டு கொடு. ஆமே.
நல்லா காலை விரிமா,
இல்ல இல்ல, உடனே விரிக்க கூடாது.
எந்த அளவு உடனே விரிக்கப்படாதா?
ஏய், என்னையா நடத்துறீங்க?
காலை நல்லா விரிச்சாடுமா.
நே சுரேசனே, தங்கச்சி வேணும்.
பத்தே பொம்பளை விரிச்சு பொம்பளை விரிச்சு பொம்பளை விரிச்சுங்கிற காலை சொல்லட்டி அடிச்சா சொல்லட்டி அடிக்கணும்
ஆமாமா, உன் தங்கச்சி தாமா வேணும்.
அதுக்காக நீ ஆம்பளை அவுத்து போட்டு நிப்ப, நான் அவுத்து போட்டு நிக்க முடியுமா? என்ன பேசுற?
முடியாதுல. அப்ப ஆம்பளை விட பொம்பளை மட்டம்னு ஒத்துக்க நீனு.
ஏன் நீ எங்க சுத்தினாலும் கடைசியா இங்கதான் வந்தான்.
அந்த கடலை கொள்ள உலகத்தில ஆட புதுவானே.
கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே. என்னப்பா புதுக்கோட்டை ரைஸ் மில் மாதிரி இருக்கு.
ஏ அப்பா
ஏன் நீ தான் ஒண்ணு இல்ல இல்ல அவன் ஆட்டி பாக்குற இருக்கா இல்லையா?
இருக்குது இருக்கு இருக்கு. அந்த கடலை
கடலை கொள்ள ஓரத்திலே.
எவ்வளவு சிரமப்பட்டு கொடுக்குறீ நின்ற இடத்துல
ஆமா,
அதாங்க நலிவுன்றது.
உனக்கு அடே அப்பா
ஏனே முத்துராஜனே, ஒண்ணும் இல்லாத ஆளு நீங்க எப்படி ஆடுறீங்க? அந்த பிள்ளைக்கு ரெண்டு இருக்குல்ல,
அதானே வஞ்சகம் பண்ணாத.
பேசாம பாம்பேக்கு போயிட்டு வாங்க.
நல்ல ஆட்டுமா.
அடி தண்ணி தொட்டி தேடி நல்லா கண்ணு குட்டினா
தேடி கண்ணை குட்டினா
ஏ, ஏ, முட்டை உட்கார்ந்து வேற மாதிரி இல்லை இது. சரி சரி, இது தனித்தனியா நாலு போடு, அப்பதான் நல்லா இருக்கும். ஒண்ணு ஒண்ணா அடி கம்மாக்கரை ஓரத்திலே
தனித்தனியா போடாப்பா. ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்ணு காண போறீ என்னாத்தா?
என்னைய சொன்னிய சைடு குத்து குத்துறேன்னு மிருதங்காரர் என்ன பண்ணாருன்னு பாத்தியா? அங்கதாங்க நீங்க நிக்கிறீங்க.
நீ நேர் குத்தா குத்துமா, நேர் குத்தா குத்து.
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், காரக்குடி அனிதா யாரு மச்சான்?
சூர்யா, இந்த இழுவையே நம்மளுக்கு பிடிக்காது, நம்மளுக்கு தூட்டாத இருக்காங்க. ஒரு மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருப்போம்.
பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.